அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கலச மீடியாவில் இன்றைக்கு ஒரு அருமையான பதிவை நாங்கள் பதிவிட இருக்கின்றோம். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் எட்டு ஒன்பது ஆகிய இரு தினங்களில் நம்முடைய ஜீவசமாதியில் இருக்கின்ற குருவனுடைய குரு பூஜை மிகப்பெரிய விழா. அதை கூட தைப்பூச விழா என்று கூட நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட விழா இங்கு நடைபெற இருக்கிறது. மகான்களின் குரு பூஜை என்பது அவர்களுடைய ஞானத்தின் அடையாளம் என்றுதான் சொல்லுவார்கள். அவர்கள் ஜீவ சமாதிக்கு முன்பு அவர்கள் மனதில் என்ன நினைத்தார்களோ, மக்களுக்கெல்லாம் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ, மக்களுடைய வாழ்வு நலமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, அதையெல்லாம் இந்த ஜீவ சமாதியில இந்த குருபூஜை சமயத்தில் தான் மீண்டும் ஒரு முறை அவர்கள் வெளியில அவர்களுடைய அந்த நிலையில இருந்து வெளியிலே வந்து நம்மை போன்று இருக்கின்ற ஆத்மாக்களுக்கெல்லாம் அவர் அருள் புரிய காத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் அவரை சந்திப்பதற்காக குரு பூஜைக்கு நாம் வருகின்றோம். இந்த குரு பூஜைக்கு வருகின்ற பொழுது நம்முடைய கவனம் முழுவதும் நம்முடைய எண்ணம் முழுவதும் குருவையே சார்ந்திருக்க வேண்டும். ஏன்னா குரு ஏ அந்த குருவனுடைய வணக்கம் என்பதுதான் முக்கியம். குருவனுடைய அந்த மௌனம் என்று சொல்லுகிறோமே, அந்த மௌனத்தை நாம் நல்ல முறையிலே அன்றைக்குத்தான் உணர்ந்து கொள்ள முடியும். குருவனுடைய அந்த கனிவான பேச்சு, குருவனுடைய மணிமொழிகள் அத்தனையுமே அன்றைக்குத்தான் நாம் உணர முடியும். அந்த உணருதல் என்பதுதான் ரொம்ப முக்கியம். எல்லா நாட்களிலும் வந்து கும்பிடுவது என்பது வேறு, குரு பூஜையில் வந்து கும்பிடுவது என்பது ஏறு. ஆத்ம பலம் நாம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் குருவனுடைய கருணை என்பது கட்டாயம் கிடைக்க வேண்டும். அதுவும் இந்த பதினோராவது ஆண்டு குரு பூஜை விழாவிலே கலந்து கொள்ளக்கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள், அவர்கள் அனைவருக்கும் அவருடைய அருள் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. முன்னேற்பாடுகள் முழுவதையும் உயர்திரு மோகன் அவர்கள் அருமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணீர் வசதி, சாப்பாட்டு வசதி, தங்குவதற்கான இடம், போக்குவரத்து, போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்கான வழிமுறைகள், காவலர்களுடைய உதவி, அதே போல் அடியவர்கள் இங்கு வாலண்டியர்ஸை செய்யக்கூடிய உதவி அத்தனையுமே அருமையான ஒரு நிலையிலே இங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் எங்களுடைய நன்றி.